நான் என்னன்னா என்ன அங்கிருந்து என் பேர் சந்திரா அசோக். நான் எங்க தம்பி கிட்ட வீடியோ கால் தான் செல்லு போன் பேசி இந்த தம்பி தம்பி கலவரம் நடக்குது இங்க வராதரான்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். செல்ல புடிங்கிட்டு என்னையும் தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். என்னம்மா இப்படி சொல்ற நீ சொல்லி தர மாதிரி எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல சொல்ல நீ சொல்லுமான்னு ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அவங்க சொல்ற மாதிரி தான் நானும் சொன்னேன். இது மாதிரி பாதுகாப்பா கூப்பிட்டாங்க, பாதுகாப்பா விட்டாங்க.
அப்படி சொன்ன பிறகுதான் வெளியவே விட்டாங்க.
ஏன்னா நம்மள யாருமே வரலையே.
சைன் வாங்கி
நான் தான் எழுதி வாங்கிட்டு வந்தேன்.
போன் பண்ணாங்க, எங்க ஊருக்காரர் போன் பண்ணாங்க.
அந்த செல்லு இப்ப தரேன் நிக்கிறாங்க.
போன் நம்பர் கேட்டா நான் அட்ரஸ் கேட்டாங்களா?
இல்ல, இன்னைக்கு இத்தனை வீடியோ இருந்துச்சு, அதனால தர மாட்டாங்க.
மா இல்ல மா, செல்லு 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 மாமா ஒரு நிமிஷம்.
செல்லு நம்பரு.
நான் ஜாமீன் போட்டு உங்க அம்மா கூட்டு வந்துக்கிறேன். நான் ஜாமீன் போட்டு உங்க அம்மா கூட்டு வந்துட்டேன். செல்லு வாங்கி தர என் பொறுப்பு, வாங்கி தரேன்.
ஆனா என் செல்லு நம்பர் கேட்டாங்க, நான் கொடுக்கல. எனக்கு போன் நம்பர் தெரியாது.
இப்ப டிஎஸ்பி போன் பண்ணி
கதவு நம்பர் கேட்டாங்க, கதவு நம்பர் கொடுக்கல.
அதை அழிச்சதும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எதை எதை அழிக்கிறாங்களோ அதை நம்ம
பேரு அட்ரஸ் மட்டும் தாங்க, போன் நம்பரும் தரல, கதவு
மா,
எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்பரும் தரல நானு.
நான் ஜாமீன் போட்டு உங்களுக்கு கூட்டு வந்தேன்.
ஆமா,
செல்போனை கேட்டேன், காலை தரேன் சொன்னா கொடுக்கல.
ஆ ஒன்னும் கொடுக்கல.
இப்ப டிஎஸ்பி கிட்ட உங்க செல்போன் வாங்கி தரேன், அவ்வளவுதான். உங்க ப்ராப்பர்ட்டி ஒப்படைக்கிறோம்.
ஆனா நீங்க தான் சீட்டுக்கு போன் பண்ணாங்க, அவர் வரேன்னு சொன்னாங்க.
ஆ
அதை வரேன்னு சொல்றாங்க, நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க.
ஆ
உங்க வீட்டுக்காரர்
எங்க வீட்டுக்காரரு இத கேள்விப்பட்டு வேலூர்ல இருந்து நைட் வந்தாரா?
ம்
வந்து பஸ் விட்டு இறங்கினோடனே அந்த பசங்க போட்டு நைட் அடிச்சுட்டாங்க.
அடிச்சாங்க போலீஸ்.
கண்ணுலயும்
4 பேர் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்தாங்க.
உங்க வீட்டுக்காரியா?
நைட் 2 மணிக்கு,
எத்தனை மணிக்கு?
விளக்கே கிடையாது.
நைட் 2 மணிக்கு கேள்விப்பட்டு
பெண்களுக்கு பாதுகாப்பு
ஆ
என்ன அடிச்சாங்க.
கொடுத்தது யாரு?
போன் பண்ணிக்கிறாங்க, உங்க பொண்டாட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோமா. எங்க வீட்டுக்காரங்க தேங்காய் உரிக்க முடியாது பூந்து வந்துட்டார் 2 மணிக்கு.
ம்
பஸ் விட்டு இறங்கி வந்தா அந்த காப்பா இருக்குது பாரு, அந்த தருமி ரோட்ல, அங்க 2 பசங்க வந்து இங்க குத்திக்கிறாங்க. இங்க விங்கி போச்சு, உங்க காயம் எங்க காயம் அழுந்துட்டே வந்து சொன்னுச்சு. இங்க 2 போலீஸ் இருந்தாங்க, ஏன் அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதானேன்னு சொன்னேன் நானு.
போலீஸ் எல்லாம் முன்னாடி உட்காந்து யாரும் எந்திரிச்சு ஏன்டா அடிக்கிறேன்னு கேட்கவே கிடையாது. அவங்க
அவங்க அங்க போய் சொன்னேன்,
கேட்கல.
கேட்கவே கிடையாது. உட்காந்து வேடிக்கை தான் பார்த்தாங்களாம் அத்தனை போலீஸும்.
ஏம்மா இப்படி சொன்னா நாங்க நம்பமாட்டாங்க, அங்க இருக்கிற போலீஸ்க்கு போன் பண்ணி சொல்லுங்க, அப்பதான் அவங்க நம்புவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்க வீட்டுக்காரர் அழுந்துட்டே வந்து உட்காந்துட்டாரு அங்க. நைட் 2 மணிக்கு கிழங்கு முள்ள வந்து
பாருங்க, எங்க அப்பா எங்கதான் இருக்கிறாரு, கூப்பிட்டு அவர் கண்ணு
வர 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 சொல்லுங்க.
அடிக்கிறாங்க அந்த
வீங்கி
வர சொல்ல, வர சொல்ல, அவர் வர சொல்ல.
பசங்க.
அந்த கேமரா எடுத்தா தெரியும் ஃபுட்டேஜ்.
அது போலீஸ்காரர் எப்படி தெரியுமா ரவுடிங்க மாதிரி வந்து அடிக்கிறாங்க. போலீஸ் மாதிரி வந்து அடிச்சாங்க. கதவை தட்டி தட்டி ஒரு பசங்க அடிக்கிற காரணம் என்ன? அவங்க மாதிரி படிச்ச பிள்ளைங்க போலீஸ் ஆகணுமா வேணாவா? படிச்ச பிள்ளைங்களை இழுத்துட்டு போறாங்க, படிக்காத பிள்ளைங்களை இழுத்துட்டு போறாங்க. அது என்ன அர்த்தம்?
அவங்க போலீஸ் ட்ரெஸ்ல இருக்கிற சாதி வெறியனுங்கம்மா.
நீங்க போலீஸ் ஆன மாதிரி தானே ஏன் மக்க மாதிரி போலீஸ் ஆகணுமா வேணாவா?
போலீஸ் அவனுங்க போலீஸ் இல்லைங்கம்மா, போலீஸ் ட்ரெஸ்ல இருக்கிற சாதி வெறியனுங்க.
ரவுடிங்க மாதிரி வந்து அடிக்கிறாங்க.
இதெல்லாம் கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவி தூக்கி மனமல என்ற மாதிரி இந்த இவன் அந்த காந்தின்ற ஆளு மணிக்குமார், காந்தி அம்பேத்கர்
ஆ ஆ அம்பேத்கரா? ஆ ஆ என்னவா?
மணிக்குமார் தான் மாவட்ட ஒன்றிய செயலாளர் தோழர்னு கேட்கறேன்.
ஆ உண்மையா?
அந்த அக்கா வரவும் எங்களை கூட்டிட்டே வந்தாங்க.
உண்மையா? ஆ ஆமா, தான் தாய்வழி கமிட்டி
நைட்டு அந்த அக்கா வரவும் கூப்பிட்டாங்க எங்களை. 4 பேர் 4 பேர் பொம்பளைங்க.
எங்களுக்கு தீவட்டிப்பட்டியில வந்தாங்க.